அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Veerapathiran அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மக்களை நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Veerapathiran என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அம்மா அழகா அழகானவங்களாக இருப்பாங்க. நாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடியல மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக நிறைய உதவி செய்வீங்க. ஏழாவது பாயிண்ட், ஆனால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸாலையும் கூட இருப்பவங்களையும் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழந்துருவீங்க. எட்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ண விருப்பம் தெரிவிப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு. பதினாறாவது பாயிண்ட், எப்போதும் பணம் குடும்பத்தின் மேலே தான் சிந்தனைகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். பத்தொன்பதாவது பாயிண்ட், இதனால் ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு கண்ணில் காட்டி மறைச்சிருக்கும். இருபதாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதான் யோகத்தை கொடுக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், அலைச்சலான வேலை, அலைச்சலான தொழில் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குடும்பத்துக்குள்ளே நல்லது சொன்னாலும் பொல்லாப்பே பொல்லாப்பாக உங்களுக்கு எது மாயிரம், உங்கள் பேச்சை உங்களுக்கு எதிராக திருப்பி விட்ருவாங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சுருப்பீங்க. இருபத்தொம்பதாவது பாயிண்ட், எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. முப்பதாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் பகை வில்லங்கங்கள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒர்க் பெண்டிங் இருக்கும். வேலை பார்த்தீங்கன்னா சேலரி பெண்டிங் இருந்துக்கிட்டே இருக்குங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரம் இல்லாத பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ரெண்டு பேர் இருக்குங்க, வச்ச பேர் ஒன்று கூப்பிட பேர் ஒன்றாக இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பாவுக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், முழங்கால் வலி மூட்டு வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜுக்கு பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், குதிங்கால் வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட், சொத்து சேர்க்கைகள் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், கூட இருக்கவங்களால மன வருத்தங்களை சந்திப்பீங்க.
நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க உங்களுக்கு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவி வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயே அமையும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் ஒன்று நீங்கள் கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க, அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நாற்பத்தி ஐம்பது நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் Veerapathiran என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.